வணக்கம். Dina Thagaval செய்திகள். வேலூரில் திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களின் 120வது குருபூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் இந்த விழாவில் அனைத்து சமூக மக்களும் கலந்து கொண்டு கோலாகலமாக விழா நடைபெறும் என அந்த சங்கத்தின் மாவட்ட தலைவர் KS Ramkumar செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். வேலூர் மாவட்டம் காட்பாடி காங்கேயநல்லூரில் அவதரித்த திருமுருக கிருபானந்த வாரியார் 64வது நாயன்மாராக திகழ்ந்தவர். காங்கேயநல்லூரில் அவருடைய புகழை போற்றும் விதமாக கடந்த 2 ஆண்டுகளாக அனைத்திந்திய முதலியார் பிள்ளைமார் சங்கத்தின் சார்பில் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் வாரியார் சுவாமிகளின் நினைவு மண்டபத்தில் 200க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. எதிர்வரும் ஆகஸ்ட் 28 அன்று திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களின் 120வது அவதார தினத்தில் குருபூஜை விழா சிறப்பான முறையில் நடைபெறும் எனவும், அந்த விழாவுக்கு தமிழகத்திலிருந்து பல முக்கிய பிரமுகர்கள், ஆன்மீக பெரியவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த விழாவில் யாகசாலை அமைக்கப்பட்டு திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களின் திருவீதி உலா நடைபெற்று அன்று காலை முதல் இரவு வரை அன்னதானங்கள் வழங்கப்படும் என்றும் அனைத்திந்திய முதலியார் பிள்ளைமார் சங்கத்தின் மாவட்ட தலைவர் KS Ravikumar செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
இப்போ வாரியார் அவர்கள் பார்த்தீங்கன்னா 64வது நாயன்மார்களாக போற்றப்படுகிறார். ஆனால் அதுக்கு முன்னாடி 63 நாயன்மார்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்ந்த நூற்றாண்டுகள் வேற. அந்த பல நூற்றாண்டுகள் கழித்து ஒருத்தர் 64வது நாயன்மார்களாக ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னா அப்போ அந்த ஆன்மீகவாதிகள்லாம் கரெக்டாக வந்து இவர் தான் முருகனோட அவதாரம் என்று அவர்கள் தெரிந்துதான் இவரை 64வது நாயன்மார்களாக எல்லாரும் போற்றப்படுகிறார். யார் மண் அப்படின்றதெல்லாம் அப்புறம், இது எங்களை பொறுத்த வரைக்கும் வாரியார் மண். அவர் தான் முருகனோட அவதாரமாக போற்றப்படுகிறார். அவர் தான் ஜாதி மதங்களை கடந்து எல்லார் மனசுலையும் நின்று இருக்கிறார். இங்கே வந்து ஒரு கிறிஸ்தவர் இங்கே வந்து 50 பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருந்தார். அதை பார்த்து தான் எங்களுக்கு ஆச்சரியம். சரி, நாமளும் பண்ணணும். ஒருவேளை அவர் ஒருவேளை இந்துக்கா மாறிட்டாரான்னு கேட்டால் நாங்களே கேட்டோம். இல்லை, அவர் வந்து கிறிஸ்தவராகவே இருக்கிறார் இன்றுக்கும். ஆனாலும் வாரியார் மீது உள்ள பற்றுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் பண்ணிட்டு இருக்கார். இது சார்பாக மாநில அளவில் எங்கள் மாநில தலைவர் ஐயா ஓம் சக்தி ராமச்சந்திரன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் வருகின்ற ஆண்டுகளில் வஉசி ஐயாவை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு எப்படி ஒரு சிறப்பு சேர்க்கிறாங்களோ அந்த மாதிரி வஉசி ஐயாவையும் சிறப்பு சேர்க்கணும். அவரோட பிறந்த நாளில் குரு பூஜையாக கொண்டாடணும், ஒரு மாநாடு மாதிரி நடத்தணும்னு சொல்லி எங்கள் தலைமையில், அதாவது எங்கள் மாநில தலைமை முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி வாரியாருக்கும் வருட வருடம் அது போன்ற ஒரு நிகழ்ச்சியை செய்யணும்.
அனைத்திந்திய முதலியார் பிள்ளைமார் சங்கத்தின் வேலூர் மாவட்ட தலைவர் கே.எஸ். ராம்குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் முருகேசன், மாவட்ட பொருளாளர் செந்தில் குமார், மாவட்ட துணைத் தலைவர் விஸ்வநாதன், மாவட்ட துணைத் தலைவர் வெற்றிவேல், மாவட்ட மகளிர் அணி தலைவி திருமதி காவேரி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள், சங்கத்தின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு ஏழை எளியவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள்.
வாழ்வாங்கு வாழ நமது வாரியார் சுவாமிகளின் திருவடிகளை மனம் மொழி மெய்களினால் இந்த நேரத்திலே எல்லோர் சார்பாக வணங்கி வேண்டிக் கொண்டு, வருகின்ற ஆவணி மாதம் ஆங்கில தேதிக்கு 28/8/2025 வியாழக்கிழமை அன்று அருள்மொழியரசு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் 120ஆம் ஆண்டு அவதார நல்விழா. சுவாமிகள் இந்த மண்ணுலகத்திலே அவதரித்து 120 ஆண்டுகள் ஆகிறது. அந்த அவதார நல்விழா காங்கேயநல்லூர் வாரியார் சுவாமிகள் சமாதி நிலையமாகிய இந்த ஞான வளாகத்திலே அனைத்து முதலியார் மற்றும் பிள்ளைமார் சங்கத்தினர் செய்ய எத்தனித்து அதற்கு உண்டான பணிகளை மேற்கொண்டு உள்ளனர்.